எல்லாம் வல்ல மகா வழிபாடு வழிபாடு எல்லாமல்ல மகா வழிபாடு வழிபாடு
போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலமர் செல்வர் அம்மையப்பனுடைய இன்னருளாலும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறை ஆசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியராதிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளாலும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளாலும் கைலை குருமணி தமிழர் வழிபாட்டு தந்தை நூற்றாண்டு நாயகருடைய பொன்னார் திருவடி குருவருளாலும் கோவை மாவட்டம் செல்வபுரம் பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு தேவேந்திரகுல சோழிய வேளாள சமூகத்தைச் சார்ந்த மாகாளியம்மன் திருக்கோயில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா சீரோடும் சிறப்போடும் மூன்றாம் கால வேள்வி வழிபாடாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அத்தகைய நல்ல வேள்வி வழிபாடுகளை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அரி உள்ளிட்டதாக இருக்கக்கூடிய திருரிய தெய்வ உந்தி தமிழ் வேள்வி பெருமக்களே, தேனிடமணிய வகையிலே நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய கங்காதேசியர் உள்ளிட்ட ஓதுவாமூர்த்திகளே, துறவியர் பெருமக்களே, அன்பலம் சார்ந்த அன்னையர்களே, பண்பலம் சார்ந்த பெரியோர்களே, தெய்வநலம் சார்ந்த குழந்தைகளே, எல்லோரும் மாகாளியம்மனை மனதிலே நினைந்து மாகாளியம்மனுடைய திருவருளாலே இந்த திருக்கோயில் திருப்பணிக்காக அல்லும் பகலும் அயராது உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய திருப்பணிக்குழு தலைவர், செயலர், பொருளர் உள்ளிட்ட அன்பர் பெருமக்கள், இதற்காக பொருளுதவி செய்தவர்கள், உடல்
ஒளிவளர் விளக்கே விளக்கிலா ஒன்றில் உணர்வதோர் கடந்ததோர் உணர்வே. தெளிவளர் பதின்மந்திரள் மணிக்குன் விளங்குமா விளம்பே.
சீரோம் திருகும்பொழிக சிவலோகநாயகன் சேவடியங்கே யாரும் பெறாதவர் இது பெற்றே பெற்றொழுகாய்.
வருக பரிமளச் செங்கடம்பா வருக, யானடையும் கதியே வருக. சிவபெருமான் கண்ணில் தோன்றும் திரு அருட்சம்பந்தா வருக. குறவர் மடப்பா மருந்தும் குழட்டாரெங்கும் இளவஞ்சி ஒளிவார் செடியாயவள் வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வெங்கடவானின் கோவில் வாசல் அடியாரும் மாணவர் மரம்பயரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து அணிந்து ஒளிவார். ஏயுரு தோழி பங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆதர் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. தமிழிருந்த அடியார் நினைந்து வழிபாடு. பூழியர்கோன் பொழித்த பரியர்கோன் கழல் போற்றி ஆழிமிதை அல்மிதப்பில் அணைந்த.
இளையோர் எங்கோ என் உடம்புக்கெங்கோ பிரகாரெங்கோ.
ஓம் மகான் தாயே போற்றி.